காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
திருச்சிற்றம்பலம். மதுரை ஆலவாய் அருட்பணி மன்றம் ஒவ்வொரு மாதமும் பழமையான சிவாலயங்களை தேடி ஒவ்வொரு நாளும் பயணப்பட்டு வருகிறோம். அறியப்படாத சிவாலயங்களை, தென் தமிழ்நாட்டில் உள்ள சிவாலயங்களை ஒவ்வொரு மாதமும் அபிஷேகம் நூற்றி எட்டு மூலிகை பொடிகளால் அபிஷேகம் பண்ணுறோம். உள்ளூரில் தெரிந்து வெளியுலகில் தெரியாத பழமையான ஆலயங்களை தேடி தேடி அடியாருடைய உதவி கொண்டு இறைவனுடைய திருவருளா பேரருளால் ஒவ்வொரு மாதமும் அபிஷேகம் பண்ணிட்டு வரோம். இந்த இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய வருந்தத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, எண்ணிலடங்கான உயிர்களை இயற்கை காவு கொண்ட ஒரு மாதமாக வருத்தப்படுறோம். ஒவ்வொரு நவம்பர் மாதமும் வந்து இந்த மாதிரி நடக்குது. இதில் ரொம்ப நம்ம ஈழத்தில் நடந்தது ரொம்ப பெருங்கொடுமை. அதுக்கு நம்ம வந்து அந்த அதை வந்து ஈடுகட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இருந்தும் கூட தமிழ்நாட்டிலையும் ஈழத்திலையும் நடந்த நிகழ்வுக்காக இன்னும் துன்பப்படுகிற அன்பர்களுக்காக அந்த ஆத்மா சாந்தி அடைவதற்காகவும் இறைவன்கிட்ட மன்றாடி கேட்கறதுக்காகவே இந்த நூற்றி எட்டு மூலிகை பொடிகள் வந்து அபிஷேகம் பண்ண அவங்களுடைய பாதங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த நிகழ்வு மேலும் நடக்காமல் இருக்கணும். இனி வர காலங்களில் தேவையான மழை பெய்து மக்களுக்கு நலம் பெறும் வகையில் அணி இனி வர நவம்பர் மாதம் அப்படி இருக்கக்கூடாது. அதற்கு முதற்கட்டமாக எல்லோரும் மரக்கன்று நடுங்க. அதுபோக உங்களுக்கு வெளியில் மரக்கன்று நடக்கிறது ஆலயத்தில் நடுங்க. நம்ம முன்னோர்கள் இதை கணக்கில் கொண்டுதான் அந்த காலத்தில் ஆலயத்தில் மரக்கன்று நட்டாங்க. கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அந்த காலத்தில் யாரும் படிப்பறிவை காட்டிலும் ஒழுக்கந்தே மேன்மையானது. என்ன காரணம்னா, ஆலயத்தில் வந்தாங்கன்னா நீ உடல்நிலை சரியில்லையா, நீ உடனே இந்த ஆலயத்தை சுற்றி வான்னு சொல்லுவாங்க. உடனே சரியாக போயிடும் மூச்சு காத்து. குழந்தை இல்லையா ஆலயத்தை சுற்றி வான்னு சொல்லுவாங்க.
அதனால தான் அவர்கள் வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாங்க. இந்த கருவறையில் போகக்கூடாது, இந்த வழியாக தான் வரணும், இந்த வழியாக தான் போகணும்னு அங்கே உள்ளவளை அபிஷேகம் பண்ணுறவங்களுடைய அந்த குருக்களுடைய சொற்படி நடக்கணும்னு சொல்லி பல கட்டுப்பாடை வச்சுக்கணும். ஒழுக்கந்தேன், ஒழுக்கத்துக்கு இணையானது எதுவுமே இல்லை. அப்படி சொல்லித்தரது நம்முடைய சிவ வழிபாடு மட்டுமே. அதனாலே சைவ சமயம், சைவ நெறி, சைவ சித்தாந்தம் எல்லாமே கலந்து வந்து நம்முடைய மொழியும் முன்னோருடைய வழிபாடு வழி நடக்கிறோம். அந்த வகையில் இந்த அபிஷேகம் மிகச் சிறப்பாக நடந்தது. இந்த ஆலயம் எங்கே இருக்கு என்றால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. அதாவது மீமிசல் சத்திரம்பட்டினம் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு அர்ஜுனேஸ்வரருடைய ஆலயத்தில் அடியார்கள் சூழ சிறப்பான முறையில் இந்த ஊர்க்காரங்களோட ஒத்துழைப்போட, இன்னும் மேலே சொன்னால் ராமநாத ராம ராமேஸ்வரம் ராமசேது சமுத்திர ஆரத்தி குழு பெரும் பங்கு வகிச்சாங்க. சற்று நேரத்தில் நம்ம கடற்கரையில் உள்ள அந்த பகுதியில் காசியில் நடப்பதை போது கங்கா தீபாராத்தி நடைபெறவிருக்கிறது. அடியார்கள் எல்லாம் நீரில்லா நெற்றி பால், நீரின்றி அமையாத உலகு அப்படிங்கிறது நீரினால நல்லது. ஆனால் நீரை மதிக்க தவறினோம்னா இன்னும் அவ்வளவு பேரிழப்பை சந்திப்போம். உதாரணத்துக்கு ராம்நாட்டில் பார்த்தீங்கன்னா தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம மறந்துட்டோம். இனிவர காலங்களை போற்றுவோம், போற்றுவோம் நம சிவாய சிவாய நமக்கு தெரிஞ்சுட்டோம். பழமையான ஆலயங்கள் பூரா நம்ம பார்த்து பார்த்து வெளியே வர பார்த்தீங்களா, பழமையான ஆலயங்கள் பூரா அதிகமான ஆற்றல் கொண்ட ஆலயமாக தான் இருக்கும். அதாவது சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் மகான்களும் அருளாளரும் பா அவங்க வந்து தங்கியிருப்பாங்க. புதிய ஆலயங்கள் நம்ம கட்டுவதை காட்டிலும் பழமையான ஆலயங்கள் இருந்தாவே வரும். நம்ம வரலாறுகள் நம்ம தேடி போகிறதே ஒரு பக்கம் அழிஞ்சு போச்சு. வரலாறுகள் நிறைய பேருக்கு தெரியாது. இன்றுள்ள மக்களுக்கு இவர்களை இத்தனை பேர் வர வச்சது பேரின்பம். அந்த இறைவனுடைய திருவருளார் பேரருளார் நடந்தது. நம்மள்கிட்ட ஒன்றுமே கிடையாது. அதுவே காரணம்.
பாண்டவர்கள்ல அர்ஜுனன் வந்து பாசுபத அஸ்திரம் வேண்டி சிவபெருமான் கிட்ட முறையிடுறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டவர்கள்ல வந்து அந்த போர் நடக்கும் போது வந்து அர்ஜுனர் வந்து ஜெயிக்கணும். அப்படி தோத்துட்டாரு அப்படின்னாக்கா துரியோதனன் ஜெயிச்சிருவான். அதனால முன்னோர்களுடைய ஆசையை வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ராமேஸ்வரம் போக சொல்றாரு குரு. அப்ப இதன் வழியா வந்து ராமேஸ்வரத்துக்கு பயணிச்சு போறாரு அர்ஜுனன். அப்ப இந்த ஸ்தலத்துக்கு வந்து இந்த மருத மரத்தடியில சிவபெருமான் வந்து வழிபட்டிருக்காரு. ராமேஸ்வரத்துக்கு போய் புனித தீர்த்தம் ஆடி முன்னோர்களுடைய ஆசி கிடைச்சதுக்கு அப்புறம் கடலூர்ல போய் வந்து பாசுபத அஸ்திரத்தை சுவாமி கிட்ட வந்து வாங்குறாரு அர்ஜுனன். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான ஸ்தலத்துல இந்த மீமிசல்ல அமைந்திருக்கக்கூடிய அர்ஜுனேஸ்வரர் சிவாலயம் தான் இந்த திருக்கோவில். இந்த நன்னாள்ல கடல்ல வந்து தீபாராதனை காட்டுறதுக்கு இப்ப புறப்பாடு நடக்குது. சுவாமி வந்து எழுந்தருளி நடராஜர் குளத்துல இங்க வந்து அனுகிரகம் காமிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த மீமிசல் வழியா ராமேஸ்வரம் போறீங்க அப்படின்னா மறக்காம இங்க அர்ஜுனேஸ்வரர் வந்து சிவபெருமானை வழிபட்டு செல்வது மிக சிறப்பு. இந்த கோவில் ஆஹ், மருத மரத்தடியில சுவாமி எழுந்தருளி இங்க காட்சி கொடுக்கிறாரு. எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவஸ்தலம். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு சிவாலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனானந்தா கணபதிம் அபாமஹே கவிங்கவீணாம் பவஸ்ஸவர்த்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணசாதரம் அகஜானவத்மார்க்கம் கஜார்ணாமகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம். பழங்காலத்து கோயில், நூற்றாண்டான கோயில். மருத மரத்தடியில் சிவபெருமான் இருக்கார், குழந்தை வடிவத்தில் இருக்கார். ராம இங்கே ராமேஸ்வரத்துலேருந்து இங்கே காசிலேருந்து ராமேஸ்வரம் போகிறதுக்கு பாசுபாசரம் வாங்கி கொடுத்த கோயில், பல நூற்றாண்டு கால பழமையான கோயில். மருத மரத்தடியில் இருக்கார், குழந்தை வடிவத்தில் இருக்கார். சாமி கும்பிடும்போது இங்கே பூஜை பண்ணால் இது ஐதமான பழங்காலத்து கோயில். விஷ்ணு இரண்டு இருக்குது. இவர் ராமர், இவர் சிவன். இவர் கல்யாண ராமர், இவர் அர்ஜுன வனேஸ்வரர், பிரகத் பூஜகாம்பி. சிவன் மாதிரி ரெண்டு ஆலயம் ஒன்றா சேர்ந்ததுனால கல்யாணம் அது விசேஷமான ஊர். அது சத்திரம்பட்டினம்னு ஆதி காலத்து ஊர் தான். சத்திரம் அந்த பக்கத்தில் சத்திரம் இருந்திருக்கு, பெரிய சத்திரம் இருக்குது. அப்போ பால் அடைஞ்சு போய் கிடக்கு அந்த சத்திரம். அதனால் சத்திரம்பட்டினம் அப்படின்னு தான் ஆதி காலத்து ஊர். இப்போ இடைக்காலத்தில் தான் மீன் பெசல் அப்படிங்கிற மேலே மீ மச்ச அவதாரங்கிறது வந்து மீன் மீன்னால் மீன் பிசல்னு இப்போ அந்த காலத்தில் மீன் பெசல்னு வந்துருச்சு. ஆதி காலத்து ஊர் சத்திரம்பட்டினம் தான், மீன் பிசல்னு வந்துருச்சு.
இப்போ மிமிசல்னு வந்துருச்சு.
இப்போ சிவனை பார்த்துட்டு அர்ச்சனா அன்னைக்கு போயிருக்கார் ராமேஸ்வரத்துக்கு.